அடுத்த பரிகாரம் என்னன்னாக்கா, உங்களுக்கு இப்போ வீடு வாங்கணும்னு இருக்கும், இல்லை வியாபாரத்தை வந்து பெருக்கணும்னு இருக்கும், நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும், பையன் வந்து அப்ராட் போகணும், நிறைய சம்பாதிக்கணும், இந்த வேலை கிடைக்கணும், நிறையா இருக்கும் நம்மளுக்கு கோரிக்கை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, ராத்திரி படுக்கும் பொழுது ஒரு சின்ன வெள்ளை பேப்பர். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே அதில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். எல்லாமே எளிமையான டிப்ஸு தான் போட்டிருக்கேன். இதை தவிர அழகு குறிப்புகள் போட்டிருப்பேன், என்னோடய HERBAL PRODUCTS டீட்டெயில்ஸ் போட்டிருப்பேன். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அத்தனை இதுவுமே உங்களுக்கு இந்த சேனலில் பார்க்கலாம். ஓகேங்களா? இதோட வந்து பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையுமே தீர்க்க முடியும். யாருமே வந்து இதை தீர்க்க முடியாது, அதை தீர்க்க முடியாது, இப்படியே இருந்துருமோ அப்படின்லாம் பயந்துட்டு தவறான முடிவுகளுக்கு போயிடாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். நீங்கள் என்னோடய வீடியோவை பார்த்து பண்ணுங்கள். பரிகாரங்கள் எதுவும் சரியாக வரலைன்னா நான் வந்து உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன். எனக்கு வந்து இப்போ ராசி நட்சத்திரம்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன பொருள் வந்து உங்களுக்கு செட் ஆகும், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி விடுபடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? அதனால் எதுக்குமே பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்து அம்மாவா சகோதரியாக யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் உங்களுக்கு எல்லா டிப்ஸையுமே சொல்லியிருக்கேன். பார்த்து பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனை வந்து எதுவோ அதை தீர்க்கறதுக்கான வழியெல்லாம் அது காமிக்கும். பிரச்சனையை வந்து உடனே ஓவர் நைட்டு எல்லாமே தீந்துடாது. ஏன்னா நம்ம நிறையா பிரச்சனைகள் சேர்த்து வச்சுருப்போம். அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும். எப்போவுமே சிக்கல் இருந்ததுன்னா அதுலேருந்து விடுபடணுமே தவிர ஒரே நாளில் வந்து சிக்கலை வந்து இது பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் எதுக்குமே பயப்படாதீங்க. அடுத்த பரிகாரம் என்னன்னாக்கா, உங்களுக்கு இப்போ வீடு வாங்கணும்னு இருக்கும், இல்லை வியாபாரத்தை வந்து பெருக்கணும்னு இருக்கும், நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும், பையன் வந்து அப்ராட் போகணும், நிறைய சம்பாதிக்கணும், இந்த வேலை கிடைக்கணும், நிறையா இருக்கும் நம்மளுக்கு கோரிக்கை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, ராத்திரி படுக்கும் பொழுது ஒரு சின்ன வெள்ளை பேப்பர், அன்ரூல்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் என்ன பண்ணுங்கனாக்கா, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு ஒரு பச்சைக்கால் போடுறோம், ரெண்டு கிராம்பு வைங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, இது அஞ்சு வைக்கலாம், இல்லைன்னா ரெண்டு வைக்கலாம். வச்சுட்டு அதில் வந்து ஸ்ரீ மந்திரம் இல்லைன்னா ஃபைவ் டூ ஜீரோ இல்லைன்னா கவுண்ட், எந்த மதத்தினரும் செய்யலாம் இதையும். அதை எழுதிட்டு அந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது உள்ளங்கையால் மூடிக்கோங்க. இது வந்து நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணும். மூடிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு இந்த இந்த பேப்பர்லேயே நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு என்ன கோரிக்கையோ, எனக்கு வீடு வேணும், எனக்கு சொந்தமாக ஒரு வீடு வேணும், இல்லை எனக்கு வந்து ஒரு இந்த மாதம் எனக்கு மூன்று லட்சம் ரூபாய் வேண்டும், இல்லை என்னுடைய பையனுக்கு இந்த வேலை கிடைக்கணும், அப்படி ஏதோ ஒன்று எழுதி எழுதிடுங்க. அதில் எழுதிட்டு அதை இடது உள்ளங்கையில் வச்சு வலது உள்ளங்கையால் மூடிட்டு திருப்பி அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் பல முறை வந்து கண்ணை மூடிட்டு மனதார வந்து நீங்கள் சொல்லுங்கள், மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னா இதை தலைமாட்டுக்கு அடியில் வச்சுட்டு தலைகாணிக்கு அடியில் வச்சுட்டு படுத்து தூங்கிடுங்க. அடுத்த நாள் வந்து அந்த பேப்பர் மடித்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் வந்து பணம் உங்களுடைய பீரோலையோ உங்கள் லாக்கர்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிடுங்க. இந்த கோரிக்கை வந்து தானாக வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் புதன்கிழமை காலம்பரை வர புதஹோரையிலையோ இல்லை வெள்ளிக்கிழமை காலம்பரை வர சுக்கரஹோரையிலையோ ஸ்டார்ட் பண்ணுங்க. இதை வந்து நாற்பத்தெட்டு நாள் அதே பேப்பரையே எடுத்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டு வாங்க. அதை வந்து தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அது நிறைவேறிடும் உங்களுடைய கோரிக்கை. அப்போ அது உள்ளே இருக்கிற பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல, மனுஷங்க கால்படாத இடத்துல வந்து நீங்கள் அதை போட்டுருங்க. திருப்பி வந்து உங்களுக்கு புதுசாக இன்னொரு ஒரு இது வேணும்னாக்கா அந்த இன்டென்ஷனை நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் எழுதி அதுக்கும் வந்து இதே மாதிரி சொல்லிட்டு வரலாம். இது பண்ணிகிட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ அது வந்து நிறைவேறும். இது வந்து நான் செஞ்சு பார்த்துருக்கேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எந்த விஷயமுமே நடக்க மாட்டேங்கிறது, எதுவுமே நம்ம நினச்ச மாதிரி நடக்கலை, எந்த கோரிக்கையுமே நிறைவேற மாட்டேங்கிறது, காசு வர மாட்டேங்கிறது, பையனுக்கு அட்மிஷன் கிடைக்க மாட்டேங்கிறது, வெளிநாட்டில் போய் படிக்கலான்னா ஒன்றும் நடக்க மாட்டேங்கிறது, வியாபாரம் விருத்தியாக மாட்டேங்கிறது, இப்படி இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்ல பிரமாதமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா ஒரு வெள்ளை பேப்பர் இந்த மாதிரி எடுத்துட்டு அதில் வந்து ஸ்ரீம் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஸ்ரீம் ஃபைவ் டூ ஜீரோங்கிறது வேறு மதத்தினர்லாம் எழுதிக்கலாம். கவுண்ட் இதுவும் வேறு மதத்தினர்லாம் எழுதிக்கலாம். இந்த பாருங்கள், ஸ்ரீம் ஃபைவ் டூ ஜீரோ கவுண்ட். இப்போ எனக்கு வந்து மாதம் வந்து எனக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆகணும் அப்படின்னு எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது. நல்லா வியாபாரம் ஆகணும், நல்ல பண வசதி வேணும், எது வேணாலும் என் பையன் ப பச பையன் வந்து வெளிநாட்டில் இந்த இடத்துல போய் படிக்கணும், இப்படி எந்த கோரிக்கை வேணாலும் இதில் வந்து கீழே எழுதுங்க. இந்த இதில் வந்து எழுதிக்கோங்க. நான் சும்மா வந்து இதில் எழுதியிருக்கேன், எனக்கு மாதம் ருபீஸ் டென் லேக்ஸ் பிஸ்னஸ் ஆகணும்னு எழுதியிருக்கேன். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அஞ்சு அஞ்சாக கூட போட்டுக்கலாம், ஒரு பச்சை கற்பூரம், இதை வந்து வச்சு இதை மூடிடுங்க. இப்படி பொட்டலை மாதிரி கட்டிக்கோங்க. ஓகேங்களா?
இந்த பொட்டலத்தை என்ன பண்ணணும்னாக்கா இப்படி கையில் வச்சுட்டு நம்ம இந்த இப்படி கையில் வச்சு மூடிட்டு உங்களுடைய கோரிக்கை, எனக்கு மாதம் பத்து லட்சம் ரூபாய் டேர்ன் ஓவர் ஆகணும், மாதம் பத்து லட்சம் ரூபாய் வியாபாரம் ஆகணும், எனக்கு மாதம் பத்து லட்சம் ரூபாய், இந்த மாதிரி வந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிவிட்டு இதை உங்கள் தலகாணி கடியில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுங்கன்னா அதை எடுத்து எங்கேயாவது பீரோ லாக்கரில் வச்சுக்கோங்க. டெய்லி இதை எடுத்து எடுத்து நீங்கள் சொல்லலாம் அந்த கோரிக்கையை நிறைவேறுற வரைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த பொருட்களை வந்து கால்படாத இடத்துல எங்கேயாவது நீங்கள் இது பண்ணி விட்டுடலாம். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ஸ்ரீமந்திரம் எழுதியிருக்கோம், ஃபைவ் டூ ஜீரோ எழுதியிருக்கோம், கவுண்ட் எழுதியிருக்கோம். வேறு மதத்து என்னென்னா ஃபைவ் டூ ஜீரோ கவுண்ட் எழுதிட்டு உங்கள் கோரிக்கையை எழுதிக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு இது ஒரு பச்சைக்கற்பூரம் இதை வச்சுட்டு இது பொட்டலம் கட்டிட்டு நைட்டு நம்ம வந்து இதை பண்ணுறோம். நம்ம தலகாணி கடியில் தான் இதை வச்சுக்க போகிறோம். இது கோரிக்கை நிறைவேறுற வரைக்கும் நீங்கள் இதை எடுத்து எடுத்து இதே மாதிரி பண்ணிவிட்டு தலகாணி கடியில் வச்சுக்கலாம். இல்லைனாக்கா உங்களுடைய பீரோ லாக்கர் எங்கே வேணாலும் இதை வைக்கலாம். ஆனால் டெய்லி இதை பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா பிரபஞ்ச சக்தியிலேருந்து நமக்கு வந்து வர வேண்டிய எல்லா இதுவும் கோரிக்கைகளும் நிறைவேறத்துக்கான அறிகுறியெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். விரைவிலேயே நம்ம கோரிக்கையெல்லாம் நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பரிகாரம். ஓகேங்களா? பெரிய வறுமையிலேருந்து இருக்கிறவங்க கூட வெளியில் வந்து நல்லா கோடீஸ்வரனாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
எல்லாருக்குமே பிரபஞ்சத்தோட அருளோடையும் எல்லா கடவுளோட அருளோடையும் கம்பல்சரி வந்து உங்களுக்கு வேண்டிய காரியங்கள் வந்து இதன் மூலமாக நடக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு இருக்கும். எல்லாருமே ப பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டிப்ஸையும் அதில் போட்டிருக்கேன். எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். நம்பிக்கையோடு இருங்க. ஏதாவது உங்களுக்கு வேணும்னாக்கா என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. Instagram, Facebook எல்லாத்துலேயுமே என்னோடய டிப்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் எதில் வேணாலும் பார்த்துக்கலாம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா டிப்ஸ் இருக்கும். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கும். பட் நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து டிப்ஸு, உங்களுக்கு வந்து அன்னன்னைக்கு உங்களுக்கு மோட்டிவேஷன் மெசேஜஸ் எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய பலனுக்காக தான். பார்த்து உங்களுக்கு பலன் கிடைச்சதுன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி, வணக்கம்.